எத்தனை பேர் நமக்கு முன்னாடி போனாலும் சரி போகட்டும், நம்ம டார்கெட் அவங்கள முந்தணும்லாம் இருக்கக்கூடாது. That's distraction. அவங்க எட்டின ஹைட்ஸ்லாம் உன் கோல் கிடையாது. உனக்குள்ள இருக்கவனுக்கு தெரியணும் நீ எங்க ரீச் ஆகணும்னு. அது என்னன்னு லாக் பண்ணிட்டு உன் மொத்த ஃபோக்கஸையும் அது மேல மட்டும் வை. சுத்தி நடக்கிறதெல்லாம் உன்னை பாதரே பண்ணக்கூடாது. எவன் திட்டினாலும் எவன் முடியாதுன்னு சொன்னாலும் சைலண்டா இரு.
கௌரவ உறுப்பினர்கள் பெரும்பாலும் அந்த குப்பைகள் எல்லாம் கொட்டி வைக்கின்ற ஒரு வளைவு இல்லாட்டி எங்கேயோ கொஞ்சம் பகுதியான கிளீனிங்
நீ ஜெயிக்க போற அந்த ஒரு நாள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இரு. ஜெயிக்க போற அந்த வாய்ப்பு வரும்போது எவனுமே எதிர்பார்க்காத மாதிரி அடி எடுத்து வை.
தண்ணி போவதற்கான வழிகளை
உன் வெற்றி வெறித்தனமா இருக்கணும்.
ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கொண்டு வரைக்கிலேயே இதே பிரதி அமைச்சர் தாராள கிழமை ஆரியாவில் தான் அந்த ரோடு போட்டிருந்த ஒருவரோட பிரச்சனை பட்டு சண்டை பிடிச்சவங்க. பிடிச்சு இன்றைக்கு வரைக்கும் அவங்களோட சர்வதிகாரம்.
என்று கேட்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உள்ளே அந்த பார் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த ஃபில்டர் பண்ணி அதுக்கு பிறகு வர்ற மாதிரி அது ஃபில்ட்ரேஷன் ஒன்று வச்சிங்கன்னா அது அ- அதையும் மீறி போடுறவங்களும் அந்த இடத்த வந்து ரெண்டு நாளைக்கோ இல்லை மூணு நாளைக்கோ ஒருக்கா வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தையும் துரிதப்படுத்தி நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக அஹ், தலைவர் அவர்களே, அஹ், இந்த சபையில் நடக்கின்ற விடயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் போய் சேர வேண்டும். இங்கே நடைபெறும் விடயங்களை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதை ந- சிறந்ததாக இருக்கும் என்றதை நான் அஹ், முன்மொழிகின்றேன். ஏனென்றால் இங் சபையில் நடக்கும் விடயங்கள் வெளிப்படையாக மக்களிடம் போகும்போது மக்கள் இதை கவனித்துக் கொள்வார்கள். நேரடியாக யார் என்ன விடயங்களை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சபையில் நடக்கும் விதங்களையும் நாங்கள் மக்கள் எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் சிறப்பான முறையில் இந்த சபையை நடத்தி கொண்டு செல்ல முடியும். என்றால் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் ஒளிபரப்பு செய்வது போல அஹ், மாநகர சபையிலும் நாங்கள் ஒளிபரப்பு செய்வது ஒரு மக்கள் பொதுமக்கள் இந்த விடயங்களை பார்க்கும் விதமாக அமையும். அது மட்டுமில்லாமல் அஹ், ஒரு நவீன யுகத்தில் நாங்கள் த- இருக்கின்றோம். நவீன யுகத்தில் செய்யப்படுகின்ற அனைத்து விடயங்களையும் நாங்கள் சமூக ஊடகங்களில் தெரியப்படுத்தி கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த ச திரை மூடிய இடங்களில் நடக்கும் விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருமா கொண்டு வருவது சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே மக்களுக்கு இந்த விடயம் தெரியப்படுத்தும் விதமாக ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அரபி தொழில்கள் முப்பத்தாறு பட்ஜெட்டில் நெருங்கிய போடலாம் என்று நன்றி.
நான் ஆணையாளர் ஒரு சில விளக்கங்களை கேட்க விரும்புகிறேன். நிதிக்குழு வந்து இவ்வளவு இதில் நாங்கள் இருபத்தஞ்சு பேர் இருக்கும்போது, இதில் வந்து நிதிக்குழு அஞ்சு பேர் இருக்கும்போது எல்லா விடயங்களுமே நிதிக்குழுக்கு போட்டுத்தான் வருமென்னா அந்த நிதிக்குழு இருக்கிற அஞ்சு பேருக்கும் இந்த நிதியை பற்றிய போதிய அறிவு இருக்கலாம் அல்லது இல்லாமையும் இருக்கலாம். இதில் போட்டு நீங்கள் சொல்லி போட்டு நிதிக்குழுக்கு முக்கியமான விடயம், அதாவது பெரிய சிக்கல்கள் உள்ள இதில் போட்டு கலந்து ஆலோசிக்கிற டைமை மிச்சப்படுத்துறது.